Kangeyam Kaalai Tractors channel சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் ஆஃப் கேஜிவில் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். ஆஃப் கேஜிவில் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த கேஜிவில் வந்து நீங்கள் வந்து டிஸ்கில் பட்டை பற்ற வச்சு அதில் மோட்டர் டைப் ஆஃப் கேஜி வீலுங்க. இந்த கேஜி வீல் வந்து புதிதாக போட்டு ஒரு 6 மாதம் தான் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. அவங்களுடைய சொந்த வயலுக்கு மட்டும்தாங்க வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. வாடகை வயலுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓட்டாத கேஜி வீல் தாங்க. இந்த கேஜி வீல் நீங்கள் A to Z எந்த டிராக்டருக்கு தேவைப்பட்டதுனாலும் தாராளமாக வந்து நீங்கள் வந்து டிஸ்கில் பட்டை பற்ற வச்சு நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம்னு வந்து சொல்லியிருக்காங்க. அது பற்றின விவரங்கள் மேலும் தேவைப்பட்டதுன்னா ஓனருடைய தொடர்பு எண் டைட்டிலே வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஓனருக்கு தாராளமாக வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இந்த கேஜிவிலோடைய விலை ஓனர் தரப்புலேருந்து 25,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 25,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. இந்த ப்ரைஸு ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் பார்த்து பேசும்போது சற்று லைட்டாக மட்டும் அனுசரித்து குறைத்து தரதா வந்து சொல்லியிருக்காங்க. நல்ல கண்டிஷனில் உள்ள கேஜிவில் தாங்க. கேஜிவில் இருக்கிற இடம் மதுரை மாவட்டம் வாடிப்பட்டிக்கு பக்கத்தில் தாங்க இருக்கு. ஓனருடைய தொடர்பு எண் டைட்டிலே வந்து கொடுத்துருக்காங்க. ஆஃப் கேஜிவில் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், ஹார்வெஸ்டர், பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே, நன்றி விவசாயிகளே.